வணக்கம். நாற்பத்தி ஓராவது ஆண்டின் தொடர்ச்சியில் டிஏபி செய்திகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் நான்காம் திகதி வெள்ளிக்கிழமை. லங்கா இந்தியன் ஒயில் கம்பெனி நூறு மில்லியன் ரூபாக்களை ஜனாதிபதி நிதியத்திற்கு வழங்கியிருப்பதாக ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்கா கூறியிருக்கிறார். இலங்கையில் ஊழல் ஒழிக்கப்படுவதும் நல்லாட்சி நடைபெற வேண்டியதும் ஜப்பான் அரசு மற்றும் தனியார் முதலீட்டாளர்களின் முதல் கோரிக்கை எனவும், இரண்டும் நடந்தாலே முதலீட்டிற்கான நம்பிக்கை ஏற்படும் எனவும் ஜப்பானின் தூதுவர் அக்கியோ இசோமாட்டா கூறியிருக்கின்றார். ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் உதவி ஆணையாளர் சுலோச்சனா ஹெட்டியாராச்சி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தினுள் வைத்து ஊழல் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கும் வைத்தியர் மகேசியின் மகளினால் மிரட்டப்பட்டிருப்பது குறித்து விசாரணை செய்யுமாறு நீதிமன்றம் கெசலவத்த போலீசாருக்கு பணிப்புரை விடுத்திருக்கிறது. நாட்டின் பொருளாதாரத்தை கையாள்வதில் தெளிவான அணுகுமுறையை கொண்டிருப்பதாகவும் இலங்கை பொருட்கள் மீதான அமெரிக்க வரி விதிப்பு இலங்கைக்கு விசேடமாக சலுகைகளை கொண்டதாக அமையும் என்பது குறித்தும் இரு நாடுகளின் கூட்டு அறிவிப்பில் வெளியிடப்படும் எனவும் கூறி வந்த இன்றைய அரசின் பல கதைகளில் இதுவும் ஒன்றாகிவிடுமோ என்ற நிலை ஏற்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குறிப்பிட்டிருக்கின்றார். மறுபுறத்தில் வரும் வெள்ளிக்கிழமை முதல் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கான வரி விவரங்கள் பற்றிய அறிவிப்புகள் சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி நேற்று கூறியும் இருக்கின்றார். இன்று கொழும்பிலிருந்து யாழ் பருத்தித்துறை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து ஒன்று சிலாபம் தெதுரு ஓயாவில் கட்டுப்பாட்டை இழந்து மரத்துடன் மோதியிருக்கின்றது. இதில் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆப்கானிஸ்தான் நாட்டின் ரஷ்யாவிற்கான தூதுவரின் நியமன கடிதத்தை தாம் ஏற்றுக்கொள்வதாக நேற்று ரஷ்யா அறிவித்திருக்கின்றது. இதன் மூலம் தலிபான்களின் அரசை ராஜரீக முறையில் அங்கீகரித்த முதல் நாடாக ரஷ்யா திகழ்வது குறிப்பிடத்தக்கது. நன்றி.